அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். அல்லாஹ் யாரை வழிகேட்டில் விட்டுவிட்டானோ அவனுக்கு எந்த வழியும் இல்லை. திருக்குர்ஆன் அஷ்ஷுஅரா நாற்பத்தி இரண்டாவது அத்தியாயம் நாற்பத்து ஆறாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதனுக்கு அல்லாஹுவின் புறத்திலிருந்து நேர்வழி கிடைத்தல் என்பது மாபெரும் அருள். யார் அந்த பாக்கியத்தை இழந்து விட்டானோ அவனுக்கு வேறு எத்தகைய வழிகாட்டுதலும் கிடைக்காது. அல்லாஹுவுக்குரிய இடத்தை வேறு யாருக்கும் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது இதுதான் சரியான பாதை என்று தெரிந்தும் அதை உதாசீனப்படுத்திவிட்டு மனோ இச்சையை பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் வழிகேட்டை விட்டும் வெகு தூரம் சென்று விட்டார்கள் என்பது குர்ஆனிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய பாடம். அந்த கருத்திற்கு வலு சேர்க்கும் விதமாக இவ்வசனம் அமைந்திருக்கிறது. எனவே அல்லாஹுவுக்கு கட்டுப்பட்டு அவனுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்வதன் மூலமாகவே நாம் நேர் வழியில் பயணிக்க முடியும். புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.